கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது. ஐயா, உடைந்த பானை ஓடென்பார்கள் ஒன்று சேர முடியாது, முடியாது. உடைந்த பானை ஓடென்பார்கள் ஒன்று சேர முடியாது, முடியாது. விழுந்தாரை கல்லென்பார்கள் போற்றிக் கொள்ள முடியாது, முடியாது.
நடக்கும் நடக்காது, நடக்காது. நடக்கும் நடக்காது.
அருந்து போனேன் உறவறியாமல் மனமிங்கே மனமிங்கே.
அறந்து போனே உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமெங்கே மனமெங்கே.
அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுப்போம் மனமிங்கே மனமிங்கே. பாச கயிறு பறித்ததாலே பதறி தவிக்கும் நிலை இங்கே நிலை இங்கே.
ஐயா, அறியாதவன் நான் தெரியாமல் மலரை பறித்ததற்கு எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே. அள்ளி அள்ளி கொடுத்த கரங்கள் எல்லாம் எனக்கு புள்ளி புள்ளியாக மாறிவிட்டது ஐயா. மடலில் இருந்த மார்பகம் எனக்கு இப்படி மரக்கட்டையாக மாறிவிட்டது. பால் வழு என்னுடைய முகத்தில் இப்படி நீர் வடிகிறது ஐயா. வேண்டாம் ஐயா, எனக்கு இப்பேற்பட்ட தண்டனை கொடுத்தீர்கள். நீங்களே என்னை கொன்று குவித்து விடுங்கள் ஐயா.
தவறு செய்தவன் யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவித்து தாண்ட தீர வேண்டும். எந்த நாடு கண்ணை விட்டு கதறி என் காலை விழுந்து கெஞ்சி கேட்டாலும் இரக்கம் என்பதே பிறக்காத கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
ஐயா, ஐயா, நான் இந்த அலங்கோல முகத்தோடு என்னுடைய நாட்டுக்கு சென்றால் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனது காதலி மீனாவும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார் ஐயா. இதற்கு தகுந்த உபாயத்தை சொல்லுங்கள் ஐயா, மார்க்கத்தை சொல்லுங்கள், மார்க்கத்தை.
உபாயம் சொல்ல வேண்டுமா? மார்க்கம் உனக்கு வேண்டுமா? அடா பாவி, பெண்ணாசை பிடித்தவனே பாவம். மன்னனுக்கு மகனாக பிறந்தார். பெண்ணாசை நிறைவேற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மலரை பறித்தார். தடாகத்தில் ஒரு மலர் இருக்கிறதே, இது எப்பேற்பட்ட மலராக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்காமல் மலரை மலரை பறித்து விட்டார். பாவம், கண்ணீர் விட்டு கதறி அழுகிறான். என்னதான் இருந்தாலும் முனிவராக இருந்தாலும் எனக்கும் இரக்கம் என்பது ஒரு மனம் இருக்கிறது. உன்னை பார்த்தால் எனக்கு இரக்கம் வந்துவிட்டது. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் ஐயா?
அதோ தெரிகிறது பார் அம்மன் ஆலயம்.
அப்படியா?
அந்த அம்மன் ஆலயத்திலே நாற்பத்தி எட்டு நாள் நீ விரதம் இருக்க.
நாற்பத்தி எட்டு நாளா ஐயா?
நீ நீ செய்கிற விரத விரதத்திற்கு மனமிறங்கி நல்லா இருக்கிற அந்த அம்மையார் சுய உருவோடு உனக்கு காட்டியிருந்தால் உனக்கு கொடுத்த சாம்பல் நிவர்த்தியார்.
நான் எப்படியா இருக்க முடியும்?
செல் அம்மனுடைய ஆலயத்தில்.
ஐயோ ஆண்டவா, அழகு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆண்மை இருக்கிறது, ஆணவம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி இந்த நாட்டில் நான் செய்யாத கொடுமைகளே கிடையாது. அதற்காக வேண்டி ஆண்டவன் எனக்கு கொடுத்த பரிசை பார்த்தாயா ஆண்டவா? ஆண்டவனே அமைத்து விட்டார் நாடகமே.
ஏந்து உட்காரு.
அந்த ஆண்டவனே அமைத்து விட்டார் நாடக மேடை. அதில் என்னை மட்டும் ஆடவிட்டான் காலமெல்லாம் ஆடுவேன், கண்ணினால் காண்பேன், காலமெல்லாம் ஆடுவேன், கண்ணினால்
ஏந்து கட்டுமா
ஆண்டவனே அமைத்து விட்டான் நாடக
வேகமா.
வேட்டையாடும் மானானே, விந்தை காட்டும் பொருளானே,
வேட்டையாடும் மானானே, விந்தை காட்டும் பொருளானே,
வேட்டையாடும் மானானே, விந்தை காட்டும் பொருளானே, காட்டில் வாழும் உயிராகாமல் நாட்டில் வாழும் உயிரானே.
ஓ
ஆண்டவனே அருள்வித்தார் நாரதன். காட்டில் ஆடும் மலையானே, மிதக்கும் மொழியானே, காட்டில் ஆடும் இலையானே, மிதக்கும் அலையானே, காட்டில் வாழும் உயிராகாமல் வீட்டில் வாழும் உயிரானே.
ஓ
ஆண்டவனே
ஏங்க, எனக்கு இப்போ திருமணம். என்னோட காதல சென்றிருக்கிறாரு, மலர் கொண்டு கொண்டு வர போயிருக்கிறாரு. மலர் கொண்டு வந்த உடனே எனக்கு அவருக்கு திருமணம். திருமணத்துக்கு எல்லாரும் வந்துடுறீங்களா? என்னுடைய காதலை காணவில்லையே. எனக்கு சீக்கிரம் வாங்க அத்தா, நேரம் வாங்க அத்தா. எந்த நேரத்துல தெரியலையே, இன்னுமா மலர் பறிக்கிறாரு. மலர் கொண்டு வரது இவ்வளவு நேரமா அத்தா?
காதலித்த மீனா கைய விட்டு போனா எட்டு நாளா
என காதலித்த மீனா என் கைய விட்டு போனா எட்டு நாள தானா நானும் சாப்பிடல வீணா.
காதலித்த மீனா கைய விட்டு போனா அது எட்டு நாளா தானா நானும் சாப்பிடல வீணா, அது எட்டு நாளா தானா நானும் சாப்பிடல.
வாங்க, என்னுடைய காதல மலர் கொண்டு சந்தோஷம்.
அன்புடனே நீ இருந்தாய், ஆசையுடன் நான் இருந்தேன்.
எங்க பாப்பா பாத்தியா அவரு?
அன்புடனே நீ இருந்தாய், ஆசையுடன் நான் இருந்தேன்.
அன்புடனே நீ இருந்தாய், ஆசையுடன் நான் இருந்தேன். நீ இன்றி நான்
மீனா கைவிட்டு போன என்னது?
மீனா,
என்ன இது?
ஐயோ
மீனா
அடி பாவி மீனா,
காதலிச்ச மீனா கையை விட்டு போனான். ஏ என் பேர் சொல்ல தகுமா அவனுக்கு? வழி போக்கலாம் என் பேர் சொல்றான்.
மீனா என்ன தெரியவில்லையே மீனா, நான் தான் உன் அன்பா காதலன், ஆசை காதலன் சங்கர் வந்திருக்கேன் மீனா.
ஐயோ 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 எப்பா நான் தெரியவில்லையா உனக்குன்ற பாரு. ஏன்னா பெரிய உலக அழகா பேர் அழகா உனக்கு தெரியலையான்னு கேட்கலாம் பாரு. என்னது
அடி கசராத.
கசரா இல்ல? பாரு, தெருவுல போற வரவங்க வழி போக என் பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். என் வீட்டு ஒருத்தர்ல பத்து பேர் வந்து போவான். இவன் எங்கேயோ பேர் கேட்டு வர்றான் பாரு. டேய் டேய், உன் மூஞ்சி கண்ணால பாத்துக்கிறியா? நீ என் பேர் சொல்ல தகுமா?
யாரு?
யார் என் பேரை சொல்ல உனக்கு தகுமா? அதுவும் காதலிச்சவன் நான் உன்னை எப்படா காதலிச்சேன்?
ஆமா,
உன்னை முன்ன பண்ண பார்த்தேன்.
நான் என்ன எடுத்துரைத்தாலும் உனக்கு புரியாது.
சொல்லு,
ஆனால் நீயும் நானும் சந்தோஷமாக இருக்க
எந்த நாளா எங்க நீ?
மயக்கம் என்ன இந்த மௌனம் மணி மாளிகை தான் மயக்கம் என்ன மணி மாளிகை தான்.
ஐயோ
தலகம் என்ன,
அவர்தான்.
இப்பொழுது புரியவில்லையா மீனா? நான் தான் உன் அன்பு காதலன், ஆசை காதலன் சங்கர்.
அத்தை இத பாருங்க, இப்போ நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா உனக்கு இந்த நிலைமை எப்படிங்க ஏற்பட்டது?
மீனா, அதோ தெரிகிறது பார் தடாகம். அந்த தடாகத்திலே ஒரே ஒரு மலர் இருக்கிறது.
ஆமா ஆமா,
அந்த மலரை பறித்து வா என்று நீ உரைத்தபடி நான் மலரை பறிக்கும் தருவாயில் ஒரு முனிவரிட்ட சாபத்தினால் நான் இந்த நிலைமைக்கு ஆளாகிவிட்டேன். மீனா,
என்னது முனிவரிட்ட சாபத்தினால் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டுங்க. என்னங்க இதுக்கு என்ன வழி இருக்கிறது சொல்லுங்க. ஏதோ என்னாண்ட வாழ்ந்து வந்தா வாழ்ந்த பாவத்துக்காவது என்னால முடிஞ்ச வைத்தியத்தை நான் பாக்குறேங்க.
அது உன்னால் முடியாது, உனக்கு தெரியாது. சரி சரி, நான் அந்த முனிவரிடம் நான் விமர்சனத்தை கேட்டேன். அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
அதே தடாகத்தின் அருகாமையில் ஒரு ஆலயம் இருக்கிறது.
பேண்ட் ஒன்று காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல.
அந்த ஆலயத்திலே நீ நாற்பது நாள் நோன்பு இருந்தால் இந்த தொழுநோய் உனக்கு குணமானாலும் ஆகலாம், இல்லை என்றால் உனது வாழ்க்கை அப்படியே கேள்விக்குறியாகலாம் என்று சொல்லி மறைத்து விட்டார்.
பனியன் தான் போட்டேன்னு சொன்னீங்க.
ஏனென்றா ஏ அடே சங்கர், இத பாரு, உங்ககிட்ட நாடு நகரம் அத்தனை எழுதி வாங்கிட்டாடா. உன்னை காதலிக்கிற போல நடிச்சேன். ஆனா இப்போ நான் மனசு இறங்கி நான் உன்னை ஏத்துக்கிறேன்னு நினைச்சுக்கினியா? டேய் அட அறிவு கட்ட நாயே,
யார் நாயே?
மனம் இறங்குற மாதிரி கொஞ்சம் சற்று ஓசித்தி பேசினேன் பாத்தியா? அப்பயே மனம் இறங்கிட்டுன்னு சொல்லிட்டு அப்பயே
அடி பாவி மீனா, என்னடி நீ புதுமையாக பேசுகிறாய்?
யாரு
என்னடி நீ புதுமையாக பேசுறா?
என்னடி நீ புதுமையாக பேசுகிறாய்? ஏதேதோ என்னை நினைத்து ஏளனமாய் ஏசுறாய். ஏதேதோ என்னை நினைத்து ஏளனமாய் ஏசுறாய்.
பேசுற? ஏய்
ஆறு உயிர் காதலன்.
ஆருயிர் காதலன் நான் அல்லவா உனக்கு? ஆருயிர் காதலன் நான் அல்லவா?
ஏய் நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
ஏ மீனா, ஆறு உயிர் காதலனும் அல்லவா நான் உனக்கு?
யாருக்கா
ஆறு உயிர் காதலனும் அல்லவா?
என்னது?
அன்போடு இருந்ததையே அங்கிடமே சொல்லவா?
கை கை
அன்போடு இருந்ததையே அங்கிடமே சொல்லவா?
ஆறு உயிர் காதலனும் அல்லவா?
அடி பாவி மீனா, உனது பொய்யான வார்த்தையை நம்பினா
ஏய் நான் நினைச்சேன் எத்தனையோ பேர் எனக்கு காதல. எனக்கு நீ யாரு உயிர் காதலனா? காதலனா? எனக்கு காதலனா? ஏய் நீ யாரு? பத்தோட பதினொன்னு, அத்தோட இது ஒண்ணு. நான் விசிறி போட்ட என் கொசுறு மாங்காடா நீ.
அடி இல்லாதவளே, இரக்கம் இல்லாதவளே, உனது பொய்யான வார்த்தையை நம்பி இந்த நாடு நகரம் ஊர் உறவு உற்றார் அனைமே உனக்கு தாரவாத்து கொடுத்துட்டேன் பாவியே.
யாரு யாரு நானும் நம்ப சொன்னேன். ஏய், நீ தாரவத்தி நேரம் சும்மாவோட கொடுத்த டே பையன், என் முந்தானை கஷ்டம்டா, என் மார் கஷ்டம், என் முந்தானை கஷ்டம்.
முந்தாடி கஷ்டம்.
வரும்போதெல்லாம் மீனா மீனா. ஐயோ, என்ன அம்மா வந்தா? ஐயோ,
அடி தேவடியால் பெற்ற திருமகளே.
யாரு யாரு திருமகளே? யாரு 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 யாரு?
ஐயோ
ஏய், இதோ பாரு, மரியாதை. என்னது என்னடா மாத்தால?
ஐயோ,
ஏய், மரியாதை சொல்றேன். நாடு நகர் யார் கையில? அம்மா கையில. நாட்டு விட்ட ஓடுற தெரு நாயே, ஓடுற நாட்டு விட்டு
அடி இதயமில்லாதவளே, இரக்கமில்லாதவளே, வெள்ளி நிலவிலே துள்ளி வரும் தங்கையிலே பஞ்சு மெத்தையிலே பஞ்சையிலே தசையிலே காதலித்த காதலை கண் விட்டு விட்டு கண்டவனை கைப்பிடித்து செல்லும் களவாணி. இதயமில்லாதவளே, இரக்கமில்லாதவளே, நீ எல்லாம் ஒரு பெண்ணே, உனக்கு ரெண்டு கண்ணு வச்சு தேடி என் உடல் எல்லாம் அழியாத புண்ணு. ஆனா ஒண்ணு நிச்சயம் உனக்கு காலம் பதில் சொல்லி நீ டீல் நடந்த பொண்ணு.
சரி, இந்த அம்மா மீனா கிட்ட பழிக்காதுடா, பழிக்காது. டேய், இது என்ன தெரியுமா இது?
அது என்ன அது?
இப்போ நான் சொன்னிய இரக்கம் இல்லாதவளே, மனம் இல்லாத இரக்கத்தோட தான் இரக்கம் இறங்கி தரேன். இந்த ஏடு ஓட்ட.
நான் ராஜ குலத்துல மடி ஜாதி போட துணிய,
இப்ப யாருடா நீ?
என்னது
நான் ராஜ குலத்துல நீ நானடி பிச்சை எடுப்பேன்.
அம்மா, இவன் ராஜ குலத்துல பிறந்தானா? ராஜ குலத்துல நாங்கெல்லாம் பிச்சைக்கார குடும்பத்துல பிறந்தோமா? ஐ, எறா ஓட்டம், ஏடு ஓட்டம், ஏய் எறா ஓட்ட.
என்ன?
என்ன இது? பின்னாடி நான் மூட்டா
உனக்கு முன்னாடி இருக்குது, எனக்கு பின்னாடி வந்துருக்கு.
எங்க முன்னாடியா? முன்னாடி இப்ப நினைச்சியா அம்மா யாருன்னு நினைச்சியாடா? டேய், எஸ் எஸ் மீனா வண்டிக்கார கொஞ்ச நேரம் வந்துடுறான்.
போயிடு, இப்படியே போயிடு.
எஸ் எஸ் மீனா, டேய், அம்மா கையில நாடு, உன் கையில திருவாடு, திரும்பி பார்க்காத ஓடு.
ஐயோ ஆண்டவா, சோற்றால் மலடிக்கு சோயவள நாட்டில் சோற்றுக்கு பஞ்சமா, பாரி பிறந்த நாட்டில் பரிதேசி கோலமா, ஒரு பிடி சாதம் கேட்டால் அடுத்த வீட்டை பார் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தில் இந்த பாவி நான் எப்படி வாழ்வது, நான் எப்படி பிழைப்பது? கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா? கல்லையும் மண்ணையும் காய்ச்சி குடிப்பதாக இருந்தால் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இவ்வித ஆசைகளை இந்த பாவிக்கு எதற்காக கொடுத்தார்? பிறக்கும் போது கொண்டு வந்தது ஒன்றுமில்லை, இறக்கும் போது கொண்டு போவது ஒன்றுமில்லை. இடையில் விடிந்த பிறகு இந்த பாவிகளுக்கெல்லாம் எதற்காக?